துரைமுருகன் அதிரடி முடிவு! திமுகவின் பொதுச்செயலாளர் பதவியில் பெரிய மாற்றம்! அறிவாலயத்தில் பரபரப்பு. திமுகவின் பொதுச்செயலாளரும் தற்போதைய நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன் தேர்தல் அரசியலிலிருந்து ஓய்வு பெறப்போவதாக வெளியாகி வரும் செய்திகள் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக சட்டமன்ற உறுப்பினராகவும் கட்சியின் முக்கிய தூணாகவும் விளங்கி வரும் அவர், தனது வயது முதிர்வு மற்றும் உடல்நிலை காரணங்களால் எதிர்வரும் தேர்தல்களில் போட்டியிடாமல் இருக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நம்பிக்கைக்குரிய தளபதியாக இருந்த இவர், தற்போது முதல்வர் ஸ்டாலினின் அமைச்சரவையிலும் முக்கிய பங்கு வகித்து வருவது குறிப்பிடத்தக்கது. துரைமுருகனின் இந்த திடீர் ஓய்வு முடிவை பற்றிய செய்திகள் திமுகவின் அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள் குறித்த விவாதங்களை தூண்டியுள்ளன. குறிப்பாக கட்சியின் பொதுச் செயலாளர் பதவி மற்றும் அவரது காட்பாடி தொகுதியின் அடுத்த வாரிசு யார் என்பது குறித்து பல்வேறு ஊகங்கள் எழுந்துள்ளன. இருப்பினும் இது குறித்து அவர் இன்னும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிடவில்லை. கட்சியின் மூத்த தலைவரான துரைமுருகன் தீவிர அரசியலிலிருந்து விலகினால் அது திமுகவில் ஒரு மிகப்பெரிய சகாப்தத்தின் முடிவாகவும் புதிய தலைமுறைக்கான வழிவிடுதலாகவும் அமையும் என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர்.